ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் Maida பிஸ்கட் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே வந்து ரொம்பவே சுலபமாக பண்ணிடலாம். அதிகப்படியான பொருட்கள் தேவைப்படாது இந்த பிஸ்கட் பண்ணுறதுக்கு. ஆனால் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த ஸ்நாக்ஸை கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். மூணு கப் Maida எடுத்திருக்கேன். மூணு கப் மைதாவுக்கு ஒரு கப் ஜீனி இதை போட்டுக்கிறணும். அடுத்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொஞ்சமாக Butter, ஒரு கரண்டி கொதிக்கிற எண்ணெய் இதை போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் விட்டாத்தே வந்து நல்லா பிஸ்கட் வந்து மொறு மொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக. இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விடணும். ஃபஸ்ட்டு பட்டருக்கு பதிலாக முட்டை சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இப்படி ஒன்று சொன்ன மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்து விட்டுக்கிறணும். கையில் மாவு ஒட்டக்கூடாது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிணைஞ்சுக்கிறணும். கொஞ்சமாக எண்ணெய் மாவு பிணைஞ்சு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ மாவு ரெடி ஆகிருச்சு. ரெடியான மாவை ஒர்க்கிங் பிளேஸ்க்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக மாவை தூவி விட்டுட்டு அப்படியே மாவை எடுத்து அப்படியே தேய்ச்சிக்கிறலாம். சப்பாத்தி கட்டையை வச்சு கொஞ்சம் திக்காக தேய்ச்சிக்கிறணும். திக்காக தேய்ச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு கத்தியால் வந்து நல்லா ஒரு கோடு கோடாக போட்டு கட் பண்ணிக்கிறலாம். மாவு நம்ம பக்குவமாக பிணைஞ்சிருந்தோம் அப்படின்னா இப்படி கட் பண்ணுறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்துக்கிட்டு லேசாக மாவில் டச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கத்தியால் நம்ம தேவையான பீஸாக பெருசு சிறுசுமாக டக்கு டக்குன்னு நம்மளால் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருந்த பிஸ்கட் எல்லாத்தையுமே இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்படியே இப்படி எண்ணெயில் போட்டுடணும். எண்ணெயில் போட்டோன்னையும் நம்ம கரண்டியை வச்சு கிளறி விடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து கிளறி விடணும். இப்போ வந்து இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பிஸ்கட் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் வரணும் பிஸ்கட்டு. அடுத்து இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இருக்கிற பிஸ்கட் எல்லாத்தையுமே இப்படி போட்டு எண்ணெயில் அரிச்சு எடுத்துக்கலாம். பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. இந்த Maida மாவுக்கு பதிலாக வந்து நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கோதுமை மாவு போட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் Butter சேர்த்து போடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான சுவையான Butter maida biscuit ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.